மாப்பிள, கடைசியா ஒரு ஆப்பு சொல்லுவோமா? ஒரு புள்ளே சொல்லுவோம்.
வணக்கம் மக்களே. ஓ, TheOuterWorlds2 வந்தாச்சு ப்ரோ. Obsidian அண்ணமாரு ஃபுல் பீஸ்ட் மோட்ல இறங்கிட்டாங்க. காக்கா, இது ஒரு லவ் லெட்டரா? இல்ல ப்ரோ, இது ஒரு RPG atomic bomb. Boom சுகா. Game director Brandon Adler and creative director Leonard Boyarsky இரண்டு பேரும் ஒரு இன்டர்வியூல ஃபுல் ஃபயரா பேசுறாங்க. அத நான் இப்போ ஃபுல் தமிழ் சினிமேட்டிக் மானோலாகா கன்வெர்ட் பண்ண போறேன். மீகா ரெடியா? Let's go. ஒரு காலத்துல ஒரு ஸ்டூடியோ இருந்துச்சு, Obsidian என்டர்டெயின்மெண்ட் ஃபயர். அவங்க கையால பிறந்தது Fallout NewVegas. இப்போ அவங்க கையால பிறக்க போகுது TheOuterWorlds2. Boom சுகா. ப்ரோ, இது ஒரு பிளானட் ஹாப்பிங் அட்வென்ச்சரா? இல்ல மாமா, இது ஒரு கேலக்டிக் ரெபெல்லியன். சுகா, நீ ஷிப்ல ஏறு, ஒவ்வொரு பிளானட்டுக்கும் ஹாப் பண்ணு. ஒவ்வொரு டிசிஷனும் உன் கேரக்டரை ஷேப் பண்ணும். மினிட் 1 முதல் R30 வரைக்கும் உன் சாய்ஸ் தான் கிங் கிரவுன் சுகா. ஏய் பிராண்டன், ஒரு பிக் ஓப்பன் வேர்ல்டு பண்ணலாமான்னு பேசணும். ஆனா நான் சொன்னேன், ப்ரோ, இது TheOuterWorlds இல்லாம போயிடும். ஷிப் இல்ல, பிளானட் ஹாப்பிங் இல்லனா இது Fallout இன் ஸ்பேஸ் ஆயிடும். <laughs> Fallout மீட்ஸ் ஃபயர்ஃப்ளை, அதுதான் எலவேட்டர் பிச். <laughs> நாங்க வெர்டிக்கல் ஸ்லைஸ் பண்ணினோம். ParadiseIsland ஃபுல்லா பில்ட் பண்ணிட்டோம். சூக்கா, நார்மலா இப்படி பண்ண மாட்டோம், ஆனா நாங்க பண்ணணும். ஹோலி ஷிட், இது வர்க் ஆகுது. பேம் சுக்கா. இப்போ ஃபில் பண்ணணும். கண்டென்ட்டா? No problem bro, we got this. சில ஓப்பன் வேர்ல்ட் கேம்ஸ்ல நீ ஒரு கூல் திங் பாப்ப, அங்க போனா நத்திங், ஜஸ்ட் ஒரு கிராஷ்டு ஷிப்பு. ஏன் ப்ரோ, யாரு கிராஷ் பண்ணது, என்ன ஸ்டோரி? நாங்க அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். எவ்ரி பிஓவைக்கும் reward, audio log, collectible, story, full package. Bam சுகா. Skills and perks bro, treasure hunter perk எடுத்தா ஹிடன் லூட் எனக்கு, மேப் கம்ப்ளீட். ஆப்சர்வேஷன் செக் இல்லாத ஏரியாவே கிடையாது. லேட்டா ஃபுல் மேப் ஸ்கேன் பண்ணி இங்க 3 ஆப்சர்வேஷன் செக் போடுன்னு ஆர்டர் போட்டோம். Your build matters மாமா.
Leonard Boyarsky, emotional proud tone. First கேம்ல ரியாக்டிவிட்டி கொஞ்சம் குறைச்சல், ஆனா இப்போ full reactivity beast mode. Player choice, build, role play எல்லாம் மேட்டர் ஆகுது. 30 வருஷம் ஆகுது நான் கேம் பண்றதுக்கு, இப்போ கூட ஹோலோடெக் மாதிரி ஃபீல் வருது. பிராண்டன் ஆட்லர், விஷனரி டோன். நாங்க பாஸ்ட பார்த்தோம், Troika, Black Isle, Fallout New Vegas. அந்த சோலை இப்போ டெக்கோட மிக்ஸ் பண்ணி ஃபியூச்சருக்கு கொண்டு வந்தோம். ஆர்பிஜியா இருக்கணும்னு பர்சனாலிட்டி, ரஃப் எட்ஜஸ், டெப்த் அதெல்லாம் இழக்கக்கூடாது bro. TheOuterWorlds 2 is not just a game, இது ஒரு RPG ரெவல்யூஷன். பேம் சுகா. Obsidian சொல்றாங்க, "The fact that we are able to deliver this style of RPG in this day and age is a fantastic thing." B சுகா. நீங்க இன்னும் ப்ளே பண்ணலையா? கேம் பாஸ் பிரீமியம் எடிஷன் இன்னைக்கு வாங்க ப்ரோ. ParadiseIsland வெயிட் பண்ணுது. விஸ்பர், டிசிஷன் எடு, கான்சிக்வன்ஸ் ஃபேஸ் பண்ணு. நீ தான் ஹீரோ, நீ தான் வில்லன், நீ தான் TheOuterWorlds 2. சுகா.
பெட்டையில பித்தாவுக்கு போட்டு விட்ட முக்கோட்டு, ஓட்டிக்கிட்ட வந்தாக்கெல்லாம் பித்து போட்டு. பெட்டையில பித்தாவுக்கு போட்டு விட்ட முக்கோட்டு, ஓட்டிக்கிட்ட வந்தாக்கெல்லாம் பித்து போட்டு. ஏலக்காட்டு சரக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, விழுந்ததெல்லாம் போக்கு, இப்ப ஏறுதடா கருத்து. நான் உத்தம புத்திரந்தான், நான் உள்ளது சத்திரந்தான், அழ நித்தமும் சத்தியம்தான், நான் சொன்னது சத்தியம்தான். விட்டுடு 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 விட்டுடு. சலாம் போடு, சலாம் போடு, சலாம் போடு. சலாம் போடு குருவன், நான் சால்ட்டு பட்டா சொல்லுவேன். சலாம் போட்டு குருவன், நான் சால்ட்டு பட்டா சொல்லுவேன். ஏ காத்து இல்ல, பேதம் இல்ல, தண்ணி போட்டுட்டா அட மேலுக்கெல்லாம் கீழும் இல்ல, போதை ஏறிட்டா. யாரு மண்ணுதான் அப்புறம் ரம்மு சின்னந்தான், யாரு மண்ணுதான் அப்புறம் ரம்மு சின்னந்தான். சலாம் போட்டு குருவன், நான் சால்ட்டு பட்டா சொல்லுவேன். சலாம் போட்டு குருவன், நான் சால்ட்டு பட்டா சொல்லுவேன். ஐயோ, சலாம் போட்டு குருவன்.